அன்பு உள்ளம் கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கே. நடப்பதனைத்தும் பிரபஞ்சத்தின் பேராற்றல் துணையுடன் பிரமாதமாக நடந்து கொண்டிருப்பதற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று வாஸ்து சம்பந்தப்பட்ட ஒரு விழிப்புணர்வு பதிவு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன பதிவு அப்படின்னா, ஒரு வீடு வாஸ்துப்படி பக்காவாக அமைஞ்சு ஒரு வாடகை வீடோ அல்லது சொந்த வீடோ அந்த வீட்டுக்கு போயிட்டு அப்படின்னா நமக்கு பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுமா அப்படிங்கிறது தான் பல நண்பர்களோட கேள்வியாக இருக்குது. இந்த கேள்விக்கு ஒரு அருமையான விளக்கத்தை நீங்கள் சொல்ல போகிறேன். நான் ஒரு வீடு வாஸ்துப்படி பக்காவாக அமையுதுங்கிறதே அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். ஒரு வாடகை வீடாக இருந்தாலும் சரி, சொந்த வீடாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு தவறான வீட்டில் இருப்பீங்க. அந்த தவறான வீடு அவ்வளோ ஈஸியாக உங்களை வெளியே அனுப்பாது. முதல்ல ஒரு நல்ல வாடகை வீட்டுக்கு அவ்வளோ ஈஸியாக அனுப்ப அனுப்பாது. ஒரு நல்ல இடத்த வாங்கி நல்லபடியாக வீட்டை கட்டி போகலான்னு அதுக்குள்ளே ஏகப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வரும். வந்தால் நல்லது. அதே மாதிரி ஒரு வாடகை வீடு எடுத்தோம் கவுத்தோன்ட்டு நம்ம போய் உடனே நீங்கள் பணம் எவ்வளோ வாடகை கொடுத்தாலும் எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்து போக்கியத்துக்கு போனாலும் சரி அவ்வளோ ஈஸியாக கிடச்சிடாது. அப்படியே கிடைச்சாலும் அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு நம்ம ஆயிரத்தெட்டு காரணங்கள் சொல்லுவோம். ஒன்று, ஸ்கூலுக்கு பக்கம் இல்லை, வேலைக்கு போகிறதுக்கு பக்கம் இல்லை, பாதுகாப்பு இல்லை, இந்த மாதிரி எத்தனையோ காரணங்கள் ஒன் பை ஒன்னாக வரும். நூறு சதவீதம் வரும், வராமையெல்லாம் இருக்காது. இதெல்லாம் ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா, நம்ம அனுபவிக்க வேண்டிய கர்ம வினைகள் இருக்குது. அதை அனுபவிக்காமல் நம்ம அந்த நல்ல ஒரு வீட்டுக்கு போகிறதுங்கிறது முடியவே முடியாது. ஏன் எல்லோரும் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம், ஏன் அனுபவிக்க முடியலன்னு அனுபவிக்காமல் இருக்கிறீங்கன்னு கேட்கக்கூடாது. கேட்பீங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம அனுபவிக்க வேண்டியதை ரொம்ப சங்கடத்தோடு அனுபவிச்சுட்ருப்போம். இப்போ யாராவது வந்து உங்களை ஒருத்தர் வந்து ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, நீங்கள் அவங்கள பொழுதுக்கு நினச்சி திட்டிகிட்டு இருப்பீங்க, அதை நினச்சி வருத்தப்பட்டுகிட்டே இருப்பீங்க. இப்போ இதெல்லாம் வந்து அவளை ஈஸியாக கர்ம பண்ணி கழியவே கழியாது. இது அப்படியே தான் இருக்கும். உங்களை ஒருத்தர் ஏமாற்றிட்டு போகிறாங்க, இல்லை உங்களை ஒரு குருநாதர் ஏமாத்துறாரு, இல்லை உங்கள் நெருங்கிய நண்பர் ஏமாத்துறாரு, இல்லை நம்பி துரோகம் பண்ணுறாங்க, இந்த மாதிரி எத்தனையோ வகையில் ஏமாத்துறாங்க, உங்கள் மனசை வந்து காயப்படுத்துகிறாங்க. ஒரு பணம் வாங்கியோ இல்லை ஒரு உறவு முறையிலையோ இல்லை ஏதாவது ஒரு தொழில் பண்ணியோ ஏதோ ஒரு வகையில் உங்களை ஏமாற்றி சங்கடப்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் காரணம் இல்லாமல் அந்த வேலையை உங்கள்ட்ட பண்ணலை. தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் கர்ம, நீங்கள் கழிக்க வேண்டிய கர்ம வினைகளை அவங்க காசு கொடுத்தோ இல்லை காசை வாங்கிக்கிட்டோ அந்த கர்ம வினைகளை வாங்கிட்டு போகிறாங்கன்னு நினச்சிக்கங்க.
அப்படி யாருக்கும் நினைக்கிறதுக்கு அந்த மனசு வரவே வராது. ஏன்னா நம்ம மனசு இன்னும் அந்த பக்குவ நிலையை அடையவே இல்லை. நீங்கள் அந்த பக்குவ நிலையை அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த மனசு உங்களுக்கு ஈஸியாக வரும். எதுவுமே இங்கே காரணம் இல்லாமல் நடக்கிறது இல்லைங்கிறது உங்களுக்கு புரிய வரும். நீங்கள் ஒரு பக்கம் வேலைக்கு இருக்கிறீங்க, உங்கள் கூட இருக்கிறவங்க ஏதோ ஒரு உங்கள் மேலே ஒரு பொய் புகார் சொல்லி உங்களை வேலையை விட்டு தூக்குறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்துக்கு உங்களை வேலையை விட்டு தூக்குறாங்க. உங்களுக்கு அதை விட ஒரு அருமையான வேலை காத்துட்டுங்கிறது நினச்சிங்க அப்படின்னா உங்கள் கர்மா வினை கழியும். நம்ம இத்தனை நாள் நல்லா பாடுபட்டோம், நம்ம நல்லா உழைச்சோம், ஓனருக்கு விசுவாசமாக இருந்தோம், நம்மளை இப்படி ஏமாற்றிட்டாங்களே அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டீங்கன்னா உங்கள் கர்ம வினை கழியாது. உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உடனே கிடைக்காது. அப்போது கடவுள் உங்களுக்கு மேலே நின்று வழி நடத்துகிறாங்கிறத முதல்ல முழுசாக நம்புங்க. உங்கள் நம்மளோட வேலை என்ன, நமக்கு கொடுத்த வேலையை சிறப்பாக செய்யணும். இது மட்டும்தான் நம்மளோட வேலை. அதுக்கு உண்டான பலாபலன்களை கடவுள் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் நமக்கு கண்டிப்பாக கொடுத்துருவார். கடவுளை நீங்கள் முழுசாக நம்புனீங்க அப்படின்னா. அப்போ எதுவுமே இங்கே காரணம் இல்லாமல் நடக்கிறது இல்லை. அப்போ ஒரு நல்ல வீடு அமையலினாலும் அதுக்கு ஒரு காரணம் காரியம் இருக்குதுன்னு நினச்சிங்க. அதையெல்லாம் கழித்து உங்கள் சிரமங்கள் எல்லாம் தாண்டி நீங்கள் ஒரு நல்ல வீட்டுக்குள்ளே போகும்போது உங்களுக்கே ஒரு திருப்தி கிடைக்கும். மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி பொங்கும். அப்படி வந்துட்டாலே உங்களுக்கு மனசு மகிழ்ச்சியாக இருந்துட்டாலே பணம் தன்னால் வரும். அதுக்கு பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்டுமா, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்டும். கடின உழைப்பு. கடின உழைப்புனா மூட்டை தூக்குறது மட்டும் கடின உழைப்பு இல்லை, வேர்க்க விறுவிறுக்க பாடுபடுறது மட்டும் கடின உழைப்பு இல்லை. ஸ்மார்ட் ஒர்க், அதாவது அறிவு சார்ந்து நீங்கள் அந்த உழைப்பை போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வருமானத்தின் மேல் வருமானம் வந்து கொண்டே இருக்கும். உழைப்பை போடுவதற்கு தயாராக இருங்க. தூக்கத்தை தொலைத்து உழைப்பை மேம்படுத்த வருமானம் பெருகி கொண்டே போகும். வாஸ்துப்படி வீடு இருந்தால் வருமானம் பெருகுன்னா கண்டிப்பாக பெருகும். அந்த பெருகக்கூடிய பணம் வந்து உங்களுக்கு சேமிப்பாக போய் நிற்கும். இதே நீங்கள் ஒரு தவறான வீட்டில் இருந்து நீங்கள் சம்பாதிக்கலாம். எத்தனையோ தவறான வீட்டில் நிறைய கோடீஸ்வரனால இருக்கிறாங்க, இல்லாமையெல்லாம் கிடையாது. ஆனால் அதுக்கு ஒரு பெரிய இழப்பு அந்த வீட்டில் இருக்கும். அதை நம்ம உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். நம்ம வெளியிருந்து பார்த்துட்டு அவங்க தப்பான வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க கோடீஸ்வரனாங்க இல்லையா, இந்த மாதிரி நிறைய உதாரணம் எங்கள் ஊர்லேயும் இருக்குது, நிறைய பக்கம் நம்ம பார்க்குறோம். யாரும் உள்ளே போய் பார்க்குறதில்ல. ஒருத்தரோட வளர்ச்சி எப்படின்னு இருக்குன்னு நினைக்கிறாங்கன்னா பணத்தளவில் பெருசாக இருந்துட்டாலே அவர் வளர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னு நினச்சிங்க. அது மிகப்பெரிய தவறு. உங்களுக்கு கோடி கோடியாக பணம் இருக்கலாம், ஒரு வேளை சோறு கூட உங்களால் திருப்தியாக சாப்பிட முடியாது. ஏதாவது ஒரு சர்க்கரை வியாதி, ஏதாவது ஒரு வியாதி சொல்லி நீங்கள் அது சாப்பிடக்கூடாது இது சாப்பிடக்கூடாதுன்னா அதுக்கு என்ன பிரயோஜனம்?
கிருபானந்த வாரியார் ஒரு அருமையான ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பார் ஒரு இதில். அதாவது ஒருத்தருக்கு வந்து நூறு ஏக்கரை இருந்துச்சாமா. நூறு ஏக்கரில் பூரா நெல் தானாமா. நூறு ஏக்கரில் ஏகப்பட்ட நெல் மூட்டை வீட்டில் அடுக்கி கிடக்குமாமா. ஆனால் அவரால் ஒரு வாய் அரிசி சோறு கூட சாப்பிட முடியாதாமா. ஆனால் அவர்கிட்ட வேலைக்கு இருக்கிற கூலி ஆட்கள் நல்ல த வட்டத்தை நிறைஞ்ச சாப்பாடை போட்டு அவ்வளோ திருப்தியாக சாப்பிடுவாங்களாமா. அந்த ஓனருக்கு வந்து அதை பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குமாமா. இது மாதிரி தான். அப்போ இந்த இடத்துல நீங்கள் நூறு ஏக்கர் நெல் வச்சுங்க, அதெல்லாம் இங்கே விஷயம் இல்லை. ஒரு வாய் சோறு கூட நீங்கள் சாப்பிடணும்னா அந்த கோடிகளை வச்சு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அந்த கோடிகள் இருந்து ஒரு உறவு பகிர்ந்துக்க முடியல, ஒரு சந்தோஷத்தை பகிர்ந்துக்க முடியலன்னா அந்த பணம் இருந்து என்ன பிரயோஜனம்? பணம் நிறைய கிடக்குது, உங்கள்ட்ட ஆரோக்கியம் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? அப்போ இங்கே பணம் மட்டுமே வெற்றிங்கிறது கிடையவே கிடையாது. நல்ல குடும்பம், நல்ல உறவு முறைகள், நல்ல நண்பர்கள், நல்ல ஆரோக்கியமான உடல்நிலை, தேவைக்கு பணம், ஒரு வீடு, இந்த மாதிரி அளவாக எது தேவையோ அது உங்களுக்கு கிடைக்கும் போது அது நீங்கள் செல்வந்தர், பணக்காரர்கள், செல்வந்தர், பெரிய மனிதர், எல்லாமே நிம்மதியாக இருந்தீங்கனாலும் அதை விட வேறு ஒன்றுமே பெரிய சந்தோஷம் நமக்கு தேவையே இல்லை. நமக்கு நினைக்கிற கோடி இருந்தால் நம்ம சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு. கோடி இருக்கிறவங்களும் எத்தனை பேர் சந்தோஷமாக இருக்கிறாங்க? இல்லை, நீங்களே கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே புரிய வரும். அதனால் என்ன சொல்ல வரேன்னா, வாஸ்துப்படி வீடு இருந்துச்சு அப்படின்னா நிம்மதியான வாழ்க்கை, ஆரோக்கியமான உடல்நிலை, தேவைக்கு தகுந்த பணம், உழைப்புக்கு தகுந்த பணம், தேவையில்லாத பேராசைகள் மேலே உங்களுக்கு கவனம் போகாது, மூட நம்பிக்கைகள் பின்னாடி கவனம் போகாது. காதல் திருமணம் நடப்பது வாய்ப்பு மிக குறைவு. அப்படியே நடந்தாலும் காதல் வித் அரேஞ்ச் மேரேஜோடு தான் கண்டிப்பாக நடக்கும். தேவையில்லாத விபத்துகள் நடப்பது முற்றிலும் தவிர்க்கப்படும். சின்ன சின்ன காயங்கள் நடக்கிறது, அது ஒன்றும் பண்ண முடியாது. மற்றபடி துர்மரணங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி வாஸ்துப்படி வீடு பக்காவாக இருந்தால் இது எல்லாம் நடக்கும். நல்லபடியாக உறவு முறைகள் நல்லபடியாக நடக்கும். தவறான பழக்க வழக்கங்கள் பின்னாடி போகிறதுக்கு மனசு வரவே வராது. இதுதான் வாஸ்துப்படி பக்காவாக, அது வாடகை வீடு, சொந்த வீடு இப்படி இருந்துச்சுன்னா இப்படியெல்லாம் நல்லபடியாக நடக்கும். மீண்டும் நாளை ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.